Cookwithcomali5 நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை அவர்கள் விலகிட்டேன்னு சொன்னதுல இருந்து பல ரசிகர்கள் பிரியங்கா அவர்களை ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத பார்த்துட்டு இப்ப பல பிரபலங்கள் அவங்களுக்கு ஆதரவா சில விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்ப விஜய் டிவியோட ரொம்பவே பிரபலமான காமெடி நடிகரான நாஞ்சில் விஜயன் அவர்கள் இப்போ வெளிப்படையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவரு மணிமேகலை பிரியங்கா அவர்களோட மனஸ்தாபம் அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை, அத மணிமேகலை வெளிப்படையா சமூக வலைத்தளங்கள்ல வீடியோ போட்டு சொல்லிட்டாங்க. அதை மட்டும் வச்சு மணிமேகலை சரினும் பிரியங்கா அக்கா தப்புன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா பல பேர் பிரியங்கா அக்காவோட பர்சனல் கேரக்டரை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டு வராங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. அவங்க இன்னைக்கு இவ்ளோ பெரிய ஆங்கரா ஆயிருக்காங்கன்னா அதுக்கு அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வாய்ப்பை உருவாக்கி இருக்காங்க. ஆனா அதை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறது ரொம்பவே தப்பா இருக்கு. ஒருத்தரை பத்தி நம்ம எதுவுமே தெரியாம பேசக்கூடாது. பிரியங்கா அக்கா மணிமேகலை பிரச்சனைன்றது தனிப்பட்ட ரெண்டு பேரோட முடிய வேண்டிய விஷயம். அதை போய் இவ்ளோ பெருசாக்கி ஆள் ஆளுக்கு விவாதம் பண்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய முக்கியமான பிரச்சனை எல்லாம் இல்ல. எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. எனக்கும் அப்படி ஒரு விஷயம் நடக்கும் போது நானும் கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணேன். அப்புறம் யோசிச்சு பார்க்கும் போதுதான் எனக்கு நிறைய விஷயம் புரிஞ்சுது. இனிமே யாரும் பிரியங்கா அக்காவை பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நாஞ்சில் விஜயன் அவர்கள் பிரியங்கா அவர்களை பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.